ஹீரோ தனியா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ரெண்டு பேரு ஹீரோவை தாக்க வர அவங்கள டேக்கிள் பண்ணி இந்த விஷயத்த உடனே அரசர்கிட்ட சொல்லணும்னு போய் சொன்னா, இவ்வளோ நாள் பயமே இல்லாம எத்தனை பேர் வந்தாலும் சமாளிப்ப, இப்ப நீ பாதுகாக்க ஒருத்தங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சதுனால உன் கண்ணுல பயம் தெரியுது அப்படின்னு அரசர் சொல்ல, கட் பண்ணி ஹீரோயினை காட்டினா இவங்க ஊருக்குள்ள ஒரு ஃபாரினர், சாப்பிட கூட வழி இல்லாம மொழி தெரியாம பாவமா இருக்க ஹீரோயின் சாப்பாடு வாங்கி கொடுத்து துணிமணி வாங்கி கொடுத்து தங்க இடமா அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. கொஞ்ச நாள்லயே அவர் ஹீரோயினுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட சம்பந்தமே இல்லாம யாரா இந்த ஃபாரினர்னு பார்த்தா அங்கேதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த ஆளு மொழி தெரியாதுன்னு பார்த்தா ஜம்முன்னு கொரியன் பேசுறான். ஒரு வாசல்ல போய் நின்னுட்டு கதவை திறங்கன்னு கொரியன்லயே சொல்ல கதவை திறக்கிறது வில்லி தான். இவங்க ரெண்டு பேத்துக்கும் என்ன சம்பந்தம் எதுவுமே நமக்கு தெரியல. ஆனா அவனை நம்பி ஹீரோயின் தங்க இடம்லாம் அமைச்சு கொடுத்துட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது அவங்களால நிக்கவே முடியல. ரத்த வாந்தி எடுத்து உடனே மயங்கிட அவங்க துணியெல்லாம் எரிச்சு அவங்கள தனிமைப்படுத்திட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதோ பரவக்கூடிய நோய் வந்திருக்கு. அந்த இடத்துல யாருமே போகக்கூடாது, யாரையும் உள்ள விடவும் கூடாதுங்கிறது அரசரோட உத்தரவு. ஆனா அந்த இடத்துக்கு நான் போயே தீருவேன்னு ஹீரோ போய் எனக்கு இந்த வியாதி வந்தாலும் பரவாயில்ல, நான் உன் கூடவே தான் இருப்பேன், உன்னை காப்பாத்தி இங்கிருந்து நம்ம ஒன்னா வெளியில போவோம் அப்படின்னு எத்தனையோ நாள் அங்கேயே இருந்து ஹீரோயினுக்கு அந்த உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா குணமாக வைக்கிறாரு. சொல்ல போனா இப்போ ஹீரோயினுக்கு நல்லாவே குணம் ஆயிடுச்சு. இதெல்லாம் நடக்கிற அதே சமயம் ஊருக்குள்ள ஹீரோக்கு கல்யாணங்கிற நியூஸ் ஊர் பூரா பரவுது. அதுவும் யாரெல்லாம் அப்ளிகேஷன் வைப்பீங்களோ உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தா நீங்க அப்ளிகேஷன் வைக்கலாம் அப்படின்னு ஊர் பூரா நியூஸ் பரவிட்டு இருக்கா. இங்க அப்ளிகேஷன் வைக்கிறதுல நாவல் ஹீரோயினும் ஒரு ஆளு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் ஒரு விசில் அடிக்க அவளோட விசிலுக்கு அங்க இருக்கிற ஒரு போஸ்டர் பறந்து எங்கேயோ இருக்கிற ஹீரோயினோட முகத்துல போய் விழுகுது. அதை படிச்ச ஹீரோயின் ஹீரோ கிட்ட கூட சொல்லாம காட்ஸ் கண்ணுல படாம அங்கிருந்து ஓடி போன ஹீரோயின் எனக்காக இவ்ளோ பண்ண இவனுக்காக தான் இனிமேல் நான் வாழ போறேன், இந்த கதையில இனிமேல் நான் தான் மெயின் லீடுன்னு ஹீரோயின் தன்னோட அப்ளிகேஷன் சப்மிட் பண்றதுக்காக அங்கிருந்து ஓடுறாங்க போல. அப்படியே இந்த பார்ட் முடியுது. பாய்.